பாறை குழியில் குப்பைகளை கொட்டாதே கொட்டாதே. திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமே, ஜிஎன் கார்டன் ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி போராட்டம், குப்பைகளை கொட்டுவதால் சுற்றுச்சூழலை கெடுக்காதே, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, ஜிஎன் கார்டன் பகுதியிலே குப்பை கொட்டுவதை நிறுத்துக. கெடுக்காதே, கெடுக்காதே, சுற்றுச்சூழலை கெடுக்காதே, நிம்மதி. பாறை குழியில் குப்பைகளை கொட்டாதே, கொட்டாதே. குப்பைகளை கொட்டுவதால் பொது மக்களுக்கு சுகாதாரக்கேடு.
அனைத்து கட்சிகளுடைய கருப்பு கொடி ஏந்தி மக்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நடக்கிற இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களே, இரண்டு அரசியல் இயக்கங்களை தவிர மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணியில் நடந்து கொண்டிருக்கிறார். போராட்டம் நாளை நடைபெறும் என்று சொன்னால் காவலர்களை
கொட்டுறதோடு சரி, அதாவது நீங்க கொட்டுங்க, கொட்டியாச்சு சரியா, ஆனா மக்களுக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முறையான என்ன பண்ண போறீங்க? மாநகராட்சி மேயர் எதுக்கு பிரைவேட்ல இடத்துக்கு இவ்வளவு பாதுகாப்பு தரணும்? ஒரு பிரைவேட் இடத்துக்கு எதுக்கு மேயர் இந்த அளவுக்கு உள்ள இன்வால்வ் ஆகணும்? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, எல்லாருமே திங்க் பண்ணுங்க. ஏன்னா இது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படுத்துது. மக்கள் மட்டும் இல்ல, வருங்கால குழந்தைகளுக்கும் நோய்வாய்ப்படும், நிறைய பாதிப்பு ஏற்படும். அதனால என்ன பண்ணலாம்னா, அங்க இருக்கக்கூடிய குப்பை அந்த பாறைக்குழிய ஃபுல்லா மண்ணை போட்டு மூடணுங்கிற இந்த கோரிக்கையா நான் முன்வைக்கிறோம். இங்க வருகை தந்துள்ள அனைத்து கட்சி மற்றும் பத்திரிகையாளர் மற்றும் காவல்துறை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாநகராட்சி 4வது வார்டுக்குட்பட்ட பத்திரப்பதிவு அருகாமையில் இருக்கக்கூடிய பாறைக்குழியில் திருப்பூர் மாநகராட்சியினுடைய 60 வார்டினுடைய குப்பைகளை இந்த பாறைக்குழியில மாநகராட்சி கொட்டுது. தினசரி நூற்றுக்கணக்கான லாரிகள் மூலமாக கொண்டு வருகிற குப்பை இந்த பாறைக்குழியில் நிரப்புவதன் மூலமாக இந்த பகுதி மக்களினுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. நிலத்தடி நீர் கடுமையா பாதிக்குது, விவசாயம் செய்ய முடியாது. அதுபோக சுவாசம் இல்லாத துர்நாற்றத்தோடு வருகிற அந்த விஷத்தன்மையான காற்று இந்த பகுதி வயதானவர்கள், குழந்தைகளுடைய மூச்சு திணறலை ஏற்படுத்துது. எனவேதான் இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியில வாழ முடியாது என்கிற நிலைமை வந்த பிறகு நாங்கள் போராட்டத்திற்கு வர வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில திருப்பூர் மாநகராட்சி பாறைக்குழியில் குப்பை கொட்டுவதை உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும். மேயர் சொல்றாரு, திருப்பூர் மாநகரம் முழுக்க இருக்கிற குப்பைகளை கொண்டு வந்து எங்க கொட்டுறதுன்னு கேட்கிறார். அதற்காக GN garden பகுதி தான் உங்களுக்கு கிடைச்சுதான், இந்த பகுதி தான் உங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி தெரியுதான், பாறைக்குழி தான் உங்களுக்கு தேவைன்னு சொல்லுச்சுன்னா திருப்பூர் முழுக்க இருக்கிற எல்லா பாறைக்குழியிலும் நீங்கள் குப்பை கொட்டி நிரப்பினால் திருப்பூரினுடைய ஒட்டுமொத்த நீர் ஆதாரம் பாதிக்கும், விவசாயம் பாதிக்கும், இந்த பகுதி மக்களினுடைய திருப்பூர் மக்களினுடைய சுகாதாரம் கேள்விக்குறியாகும். எனவேதான் அறிவியல் பூர்வமாக குப்பை மேலாண்மை திட்டத்தை உடனடியாக திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு தமிழக அரசினுடைய ஆலோசனையை பெற்று இனியும் பாறைக்குழியை தேடாமல் ஒரு நல்ல திட்டத்தை, குப்பை மேலாண்மையை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படுத்துவதற்கு நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதே சமயத்துல மாநகராட்சி ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியை கொண்டு குப்பை மேலாண்மை திட்டத்தை முறையாக அமல்படுத்தணும். குப்பை கொட்டுகிற நடவடிக்கையை மக்கள் வசிக்கிற இடத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. மக்கள் குடியிருப்பு இல்லாத பகுதிகளில் அந்த குப்பை கொட்டுகிற நடவடிக்கையை நீங்கள் செய்தால் யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. எனவேதான் இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசிக்கிற பகுதி, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லுகிற பத்திரப்பதிவு அலுவலகம் இருக்கக்கூடிய இடம், சுகாதார மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கக்கூடிய பகுதி, தினமும் நூற்றுக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் ஆய்வுக்காக, மருத்துவத்திற்காக, சிகிச்சைக்காக இங்க வந்து செல்லுகிறார்கள். அவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட 2000 குழந்தைகள் படிக்கக்கூடிய திருமுருகன் மெட்ரிக் பள்ளி இங்கு அருகாமையில இருக்கிறது. அரசு நடுநிலைப்பள்ளி நெருப்பெரிச்சல், கோயம்பாளையம், பாலநகர் உள்ளிட்ட அரசு உயர்நிலை பள்ளிகள், இப்படி ஆயிரக்கணக்கான குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளும் மருத்துவமனையும் அலுவலகங்களும் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் குப்பை கொட்டுவதை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து அரசியல் இயக்கங்களும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் இணைத்துக் கொண்டு இந்த குப்பை கொட்டுகிற நடவடிக்கைக்கு எதிரான போராட்டத்தை வலுவாக நடத்துவோம்.
என் பேர் பஞ்சவர்ணம். நான் இந்த ஏரியாவில் பத்திர ஆபீஸ் வச்சிருக்கிறேன். இங்கே வந்து சார்பதிவாளர் அலுவலகம் இருக்குது. பலதரப்பட்ட மக்கள் இங்கே வர்றாங்க. அது போக ஏகப்பட்ட குடும்பங்க வசித்து வருது. அத்தனையுமே குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சுகாதார கேடா இருக்குதுங்க. இங்க உட்காந்து எங்களால் பணி செய்ய முடியல. இங்க இருக்கிற பொதுமக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. நிறைய பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. எத்தனையோ முறை சொல்லியாச்சு.
அலுவலகத்துக்கு வர்றவங்க பலதரப்பட்டர் வந்து பல இடங்கள்லையும் போய் எல்லாமே ரீச் ஆயிருச்சு. எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகுது. இந்த மாதிரி ஒரு பதிவு அலுவலகத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குப்பைக்குழி இருக்குது, இதுல வந்து இதனால சுகாதார கேடு நிறைய இருக்குன்னு சொல்லியும் யாரும் இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. எத்தனையோ போராட்டங்கள் நடத்திட்டாங்க. எத்தனையோ பேர் போய் மக்கள்லாம் நடுஜாமத்துல எல்லாம் போய் எவ்வளவோ பேர் போய் கேட்டாலும் அதுக்குண்டான சரியான தீர்வே இது வரைக்கும் கிடைக்கல. அதனால மாநகராட்சி கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து மக்களோட பாதுகாப்புல வந்து அவங்க அக்கறை காட்டணும். இனிமேல் இப்படி இருந்தா இதற்கான இது வந்து அதிகமானதாக தான் இருக்கும். எல்லா கட்சியும் சேர்ந்து மறுபடியும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. எல்லாரும் நாங்கெல்லாம் பங்கேற்றுக் கொள்வோம்.